Tube Tamil வணக்கம். ஈரானுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளை தொடர்ந்து ஐஏஇஏ ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பகம் இன்று ஈரானுக்கு செல்லுகின்றது. ஈரானுடன் அடுத்த கட்ட பேச்சுக்களை மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்கா, இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதலும் பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் பின்னதாக ஐஏஇஏக்கும் ஈரானுக்கும் இடையே வெடிப்பு ஏற்பட்டு தாம் அதிலிருந்து விலகுவதாக ஈரான் கூறியிருந்தது. இந்த இடைவெளி காலம் முடிவடைந்து மறுபடியும் இருவரும் பேச இருக்கின்றார்கள். இதில் ஒரு சிக்கல் இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரையில் தன்னுடைய தாக்குதல் காரணமாக ஈரானினுடைய அணுசக்தி யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கைகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக துடைத்தெறியப்பட்டு விட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் ஐஏஇஏ அங்கு செல்ல வேண்டுமாக இருந்தால் ஈரானினுடைய நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். அப்படியான நடவடிக்கைகள் இல்லாத பட்சத்தில் அனைத்தும் அழிக்கப்பட்ட இடத்தில் இவர்கள் எதற்காக செல்ல வேண்டும் என்பது கேள்வியாகும். அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் எந்த பயனையும் தரவில்லை என்றும் ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் முயற்சி தொடர்ந்து நடைபெறுவதற்குரிய கட்டமைப்புகள் அனைத்தும் பதினாறு வாகனங்களில் காப்பாற்றி எடுத்து செல்லப்பட்டு விட்டன என்றும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்தியது இளநீர் குடித்தவனை விட்டு கோம்பை நக்கியவனை பிடித்தது போன்ற ஒரு வேலை என்ற விமர்சனங்கள் வந்திருந்த நிலையில் ஐஏஇஏ தலைவரும் முற்றாக அழிக்கப்பட்டு ஈரானினுடைய அணுகுண்டு கட்டமைப்புகளுக்கு பெரும் சேதம் என்று கூறியிருந்தார். இப்பொழுது அவரே அங்கு சென்று அந்த குழுவினரே பேசுவதாக ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி சற்று முன்னர் தெரிவித்திருக்கின்றார். இந்த பேச்சுக்களின் பின்னதாக ஈரான் எங்கு செல்ல போகின்றது, உலகம் எங்கு செல்ல போகின்றது என்ற கேள்விக்கு சரியான பதில் கிடைக்குமா என்பது சந்தேகமே. சீனாவும் அமெரிக்காவும் பொருளாதார ரீதியாக ஒத்துழைப்பு காணலாம் என்று சுவீடனில் ஆரம்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இன்று மறுபடியும் ஆரம்பமாகின்றன. இந்த பேச்சுவார்த்தைகளில் ஓர் ஆரோக்கியமான நிலை ஏற்பட்டதும் தொண்ணூறு தினங்கள் சீனாவிற்கான வரி விதிப்பை அமெரிக்கா நிறுத்தியதும் அடுத்த கட்டமாக பேசலாம் என்று இவர்கள் இணக்கப்பாடு கண்டதும் அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் சீனா சென்று திரும்பியதும் இதற்கு முந்திய காட்சிகளாகும். இந்த காட்சிகளினுடைய அடுத்த தொடர்ந்தேர்ச்சியான நிகழ்வில் இப்பொழுது சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே மீண்டும் பேச்சுவார்த்தை நடக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் சீனாவை தன்னுடைய பக்கம் இழுப்பதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆடிய நாடகம், ஐரோப்பிய ஒன்றியம் சீனாவிற்கு கடுமையான வரி விதிக்க வேண்டும், சீன பொருளாதாரத்தை தடுக்க வேண்டும் என்றும் ஐம்பதிலிருந்து நூறு வீதமான வரியை விதிக்க வேண்டும் என்றும் ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை இறக்குமதி செய்யக்கூடாது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுடன் நிறுத்த வேண்டும் என்றும் கூறியிருந்ததானது இந்த பேச்சுவார்த்தையில் ஓர் அழுத்தத்தை கொடுத்து சீனா தன்னுடைய தரப்பிலிருந்து விட்டு கொடுக்க முடியாத விடயங்களை விட்டு கொடுக்கக்கூடிய அளவிற்கு கொண்டு வருவதற்கான ஒரு தூண்டில் சந்தையில் பேரம் பேசுகின்ற பொழுது பொருட்களை பார்த்து பழுதான பொருட்கள் என்று வாங்குவோரும் விற்பனை செய்வோர் இதைவிட சிறந்த பொருள் இந்த சந்தையிலே இல்லை என்று கூறுவதுமாக இரண்டு வேறு வேறு இடங்களான நியாயங்களை கூறுகின்ற சாதாரண பாமர சந்தையில் நடைபெறுகின்ற விவகாரமே சீனா அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளிலும் நடைபெறுவதன் அடையாளமாக இது இருக்கின்றது. அமெரிக்காவில் சுட்டுக் கொல்லப்பட்ட கடும்போக்கு வலதுசாரி அமெரிக்க அதிபரினுடைய ஆதரவாளராகிய சார்லி கிர்க்கினுடைய படுகொலைகள் தொடர்பாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த படுகொலை தொடர்பான சந்தேக நபர் இருபத்தி ரெண்டு வயதுடைய ட்ரெய்லர் ரொபின்சன் ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் மாறுகின்ற செய்பவர்களுடன் தொடர்பு பட்ட ஒருவர் என்று கூறப்படுகின்றது. இவருடைய இந்த கோபத்திற்கு இத்தகைய குழுவினர் மீது கொல்லப்பட்ட சார்லி கிர்க் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்ததும் அது அமெரிக்க அதிபரனுடைய கொள்கையாக இருந்ததும் கவனிக்கத்தக்கது. இதனால் தான் இந்த பிரச்சனை வெடித்திருக்கலாம் என்று இப்பொழுது கருத்துக்கள் மெல்ல மெல்ல வர ஆரம்பிக்கின்றன. இந்த இடத்தில் உண்மையாக கொலையாளியினுடைய நோக்கம் அமெரிக்காவினுடைய அரசியல் சார்ந்ததோ அமெரிக்காவினுடைய கடும்போக்குவாதம் அதற்கு எதிர்போக்குவாதம் சார்ந்ததுக்கு அப்பால் இன்றிருக்கும் வேறொரு பிரச்சனை சார்ந்தும் பழைய கால கொள்கைகளும் இன்றைய நவீன கொள்கைகளும் மோதிக்கொள்ளுகின்ற வாழ்க்கையினுடைய மோதல் முரண்பாடாக இருப்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.